ரெண்டாயிரத்துல இருந்தது தான் நைன்ட்டி பர்சன்டேஜ். இப்போ வந்து செவன்ட்டி பர்சன்டேஜ் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் தான் இருக்குது. ஏன் தெரியுங்களா? இப்போ தான் கல்யாணமே பண்ணுறது இல்லையே எல்லாருமே.
ம். அது சொல்லுங்க பாய்.
ரெண்டே ஆப்ஷன் தான், ரெண்டே ஆப்ஷன். ஒன்று கல்யாணம்லாம் வேணாம், அந்த அந்த ஏன் போகிறது, அந்த அந்த மரணத்துக்கெல்லாம் நான் போக மாட்டேன், நான் காவல ஆனோட்டம் பொண்ணோட்டம் என் லைஃப் நான் பார்த்துக்கிறேன். ஒன்று இந்த ஜேனரில் போயிடுது, ஒன்று போனால் லவ்னு ஜேனரில் போயிடுது, ஒன்று மென்டலாகி போயிடுது, இந்த கல்யாணமே தேவையில்லைன்னு. ஸோ மூணே விஷயந்தான். ஒன்று கல்யாணம் வேணான்னு ஜாலி லைஃப்பில் போயிடுது, ஒன்று லவ் லவ்னு போயிடுது.
ம்.
ஸோ அப்போ என்ன ஆச்சுன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் ஆயிடுச்சு ஜாதகம் பார்க்குறது. எங்கள் இஸ்லாத்தில் சுத்தம் கேட்டால் அல்லா அல்லா ஒருவன் தான் இல்லைன்னு சொல்லலை. எல்லாமே செடி மரம் கொடி நட்டு நட்டு எல்லாத்தையும் படைச்சது இறைவன் தான். இன்னாருக்கு இன்னார் இன்னாருக்கு இன்னார் படைச்சதும் இறைவன் தான். அதே மாதிரி இன்னாருக்கு இன்னார் கொடுக்க போகிறதும் அவன் தான். அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் நம்மளோட வாழ்க்கைக்காக நம்மளுக்கு தேவை, நம்ம அதை பார்க்கணும். எப்படி இப்போது எக்ஸாம்பிள் ஜாதகம் பார்க்குறாங்க, பத்து பொருத்தம் பத்து பொருத்தம் சூப்பராக இருக்குது, பன்னெண்டு பொருத்தமே இருக்குன்னு வச்சுங்க, சூப்பராக இருக்குது. கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, ஐம்பது சவரன் நகை ஜாம் ஜாம் ஜாம்னு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. மறு மாதம் பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் இருப்பாங்க. அப்போ நீங்கள் கேட்கலாம், அப்போ இவ்வளோ ஜாதகம் சூப்பராக இருக்குது, அப்போ ஏன் பிரிஞ்சாங்கன்னு. அவன் தலை விதி இப்படி கல்யாணம் பண்ணி இப்படி விட்டு ஒருத்தவனை தோண்டணும், அவன் ரெண்டாவது ஒய்ஃபாக போகணும், அப்படி போய் தான் அவனுக்கு ரெண்டாவது திருமணம் ஆகணும், அந்த வாழ்க்கை அவனுக்கு சூப்பராக இருக்கும்.